அடியே, நீ அந்த பக்கத்து பாரு பேனு, நான் இந்த பக்கத்து பாக்குறேன். கருவாயின் தலையில நிறைய பேன் வச்சிருக்கிறான் பாத்துக்க. அடியே, கருவாய் தலையில இருக்க பேனை புடுங்கிறத விட இந்த ரெண்டு முடியா பிடிங்கி விட்டுருவோமா? அடி குரங்குகளா, என் பேராண்டி என்னடி போட்டு பண்றீங்க? என் பேராண்டியை விடுங்கடியே. ஏ கிழவி, என்ன வேணும் உனக்கு? எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்க? பேராண்டியா, உன் தலையில குரங்குலாம் உட்காந்து உன் முடிய ஆஞ்சுக்கிட்டு கிடந்துச்சு. அதனால தான் பேராண்டி கத்துனேன். இன்னும் கொஞ்சம் விட்டு தான் முடியவே பிடுங்கி போட்டிருப்பாளுக. அவளுக்கு வரட்டும் நீங்க இருக்க அப்புறமேலு. ஏடா கருவாயா, அந்த குரங்கு எல்லாம் உன் முடிய சேர்ந்து ஆஞ்சுக்கிட்டு இருக்கு, நல்லா ஒய்யாரமா போட்டு படுத்து கிடக்குற. நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டு வச்சுக்க, அந்த குரங்கு உன் முடியெல்லாம் ஆஞ்சு போட்டிருக்கேன் பார்த்துக்க. அது பேனு தான் கிளவி பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. எனக்கும் சுகமா இருந்துச்சுன்னு அப்படியே பார்க்கட்டும்னு விட்டுட்டேன். எனக்கு தெரியாத என் மண்டைக்கிட்ட குரங்கு உட்காந்துருக்குன்னு. நல்லா தான் இருந்துச்சு, நீ ஏன் வந்து விரட்டி விட்ட? அதாவது கொஞ்சம் நேரம் பேனை பார்த்து எடுத்திருக்கும்ல. பேரண்டிய உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. சரி சரி, நான் சொல்ல வந்த விஷயமே வேற. நம்ம சிடுமூஞ்சி பாட்டி இருக்குல்ல, அது வேலைக்கு ஆள் கேட்டுக்கிட்டு கிடக்குது. ஒரு நாளைக்கே 1000 ரூபா கொடுக்குதான் பேராண்டியே. நீ அந்த வேலையில போய் சேர்ந்துக்கிட்டேன்னு வச்சுக்க, நம்ம கஷ்டம் பூரா தீந்தே போயிரும் பார்த்துக்க. பாட்டி சொன்ன கேளு பேராண்டி, இப்போயே அந்த வேலைக்கு போய் சேரு. பச்சையம்மா சொன்னேன்னு சொன்னா கண்டிப்பாக சேர்த்துக்குவா. சிடுமூஞ்சி பாட்டியே எனக்கு நல்லா தெரியும், கண்டிப்பாக சேர்த்துக்குவா. நீ போக்கன்னு. வேலை ஒன்றும் அவ்வளோ இருக்காதுப்பா. எதையாவது ஒன்று சாப்பாடை செஞ்சு வச்சுட்டு தூங்குன்னு சொல்லிவிடுவா. அவ்வளோதான் வேலை இருக்கும். போயிட்டு வாயா. கிழவி, என்னாலெல்லாம் வேலைக்கு போக முடியாது. அதுவும் வேற ஒருத்திட்ட வேலைக்கு போனால் எப்படி பாடுபடுத்துவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னாலெல்லாம் வேலைக்கெல்லாம் போக முடியாது. நான் அந்த மரத்துக்கடியிலேயே நல்லா படுத்துக்கிறேன். நீ வேணா இவ்வளோ சொல்கிறேல, நீயே வேலைக்கு போ. போ கிழவி, எனக்கு தூக்கம் வருது. குரங்காச்சு நல்லா பேன் பார்த்து விட்டுட்டு இருந்துச்சு, வந்து கெடுத்து விட்டுட்டியே. உனக்கு வாயெல்லாம் சொன்னா புரியாது கருவாயா. நாலு குச்சி எடுத்தேன்னு வச்சுக்க, சாத்து சாதம் சாத்தி போடுவேன். ஒழுங்கா போயிட்டு வாடா. நீ போறேன்னா போற, அவ்வளோதான். உன்னை போன்னு நான் சொல்லலை, போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு இருக்கேன். வயசுல உனக்கு நான் எல்லா கஞ்சியும் ஊற்ற தானே செஞ்சேன். நல்லா குடிச்சுப்புட்டு நல்லா மாடு மாதிரி வளர்ந்துருக்கேல்ல. இப்போ உனக்கு வயசாயிருச்சுல்ல, நீ கஞ்சி குடிக்கணும்னா போய் தான் ஆகணும் பேரண்டியே. ஒழுங்கா போடா. இதுக்கு மேலே என்ன கத்த வச்சுக்கிட்டு இருக்காது. அப்புறம் நான் தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சு போடுவேன் பார்த்துக்க. பேராண்டியா, பக்கத்துல தான் வீடு இருக்கு, கிளம்பி போகணும் சரியா சமத்து பிள்ளையா? ஐயையோ, ஒரு வா கஞ்சி குடிக்க எவள்கிட்டலாம் போய் அல்லாட வேண்டியதா இருக்கு. அவ எப்படிப்பட்டவன் தெரியல, என்னைய போட்டு பாடா படுத்தி எடுத்துட்டா அந்த கிளவி சும்மா விட மாட்டேன். சரி, எதுல போறது? அப்பப்பப்பா, ஒரே வெயில். இந்த மரத்துக்கு கீழே எவ்வளவு நிழலா இருக்குது. இங்கேயே படுத்து தூங்கலாம் போல இருக்குது. ஆனா என்ன, படுத்து தூங்குனா நம்ம பொழப்பு என்ன ஆகுறது? போய் சட்டு கிளம்புவோம். அட, இங்க இருக்கிறான்ல இவன் சைக்கிளே ஏறி போயிட வேண்டியதுதான். நானும் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கேன். சைக்கிளை ரொம்ப தம்மு கட்டி தள்ள வேண்டியதா இருக்கே. என்ன பின்னாடி லோடு மாதிரி இருக்குது, திரும்பி பார்ப்பான். அட, பின்னாடி இந்த கருவாயன் தான் நின்றுட்டு இருக்கான், வேற யாரும் இல்லையே.
என்னடா திருப்பி வெயிட்டா இருக்குது? அடடடடா, ஒரு மாடை உட்கார வச்ச கணம்ல இருக்குது. யாரு உட்காரல, அப்புறம் எப்படி இந்த கணம் கணக்குது? திரும்பி பார்ப்போம். சரியான சோத்து மூட்டை உட்காந்தா எப்படி இருக்குமோ அதே கணம் கணக்குது. ம் தம்பி, இங்க கொஞ்சம் வாப்பா.
ஆ, என்னங்கண்ணே சொல்லுங்க. எது வேணுமா? இல்லை சைக்கிள் எதுவும் பஞ்சர் ஆயிக்கிச்சா? பஞ்சர் ஆயிடுச்சுன்னா சொல்லுங்கண்ணே, நான் வேணா கடைக்கு கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
பஞ்சர்லாம் ஆகல, நீ கொஞ்சம் இங்க பக்கத்துல வாயே. நானும் அப்பா வந்து பார்த்துட்டு இருக்கேன். சைக்கிள் ஏறுறா, நான் திருப்பி பார்க்குறப்ப இறங்குற. எருமை மாடு சைக்கிள் ஏறுனா எனக்கு என்ன தெரியாமையா இருக்குது? கருவாயா, இன்னொரு தடவை வேலையை பார்த்தேன்னு வச்சுக்க, செமத்தியா வாங்கி கட்டிடுவேன். ஒழுங்கா போயிரு. நானும் அப்பா வந்து பார்த்துட்டு இருக்கேன், என்னடா வெயிட்டு இந்த கணம் கணக்குதுன்னு. நீ தான் ஏறி ஏறி உக்காந்து உக்காந்து இறங்குறியாக்கும். உன் வெயிட் என்னன்னு எனக்கு தெரியாது. உன் வெயிட்டே மாடு வெயிட்டு கிடக்கும்.
ஐயோ, இழுத்து அடிச்சிட்டானே லூசு பையன். சரி சரி, நம்ம கிட்ட காலா இல்லை, நம்ம நடந்தே போய் சேருவோம். ஐயோ, இதுதான் அந்த கிளவி வீடா? சரி கூப்பிடுவோம். கிளவி கிளவி. ஐயோ பாட்டி பாட்டி, வெளியே வரீங்களா பாட்டி?
ஏலே, பிச்சைக்காரங்கெல்லாம் வீட்டுக்கிட்டே வர ஆரம்பிச்சிட்டீங்களாடா? நான் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னா காம்பவுண்ட் சுவரே போட்டு வச்சிருக்கிறேன். நீ ஏறி குதிச்சு வந்து பிச்சை கேட்குறியாக்கும்? ஒழுங்கா வெளியே போயிரு. போடா, இங்கே குடுக்கலாம் ஒன்றும் இல்லை, திங்கிறதுக்கு வந்துட்டியாக்கும்.
பாட்டி பாட்டி, கொஞ்சம் நான் சொல்கிறத கேளுங்க. பச்சையம்மா பாட்டியே உங்களுக்கு பிடிக்கும்ல? அவங்களோட பேராண்டி தான் நான். பச்சையம்மா பாட்டியை பிடிக்கும்னா கண்டிப்பாக என்னைய பிடிக்கும் தானே? அவங்க தான் என்னை வேலைக்கு இங்கே அனுப்பிச்சி விட்டாங்க பாட்டி.
ஏலே, நான் பச்சையம்மா பிடிக்கணும்னு உனக்கு சொன்னேனாக்கும் அவகிட்ட வேலைக்கு தான் சொல்லி விட்டேன். உன்னை அனுப்பிச்சி விட்டுருக்குற. இனிமேல் வேலையை சரியாக பார்க்கணும்.
அட, இந்த கிழவி சரியான சுண்டு மூஞ்சி கிழவியா இருக்கு. பார்க்கவே கொடூரமா இருக்குது இந்த கிழவி. இதுகிட்ட எப்படிதான் நான் வேலை பார்க்க போறேன்னு தெரியல. இந்த கிழவி ஏதாவது குழிக்குள்ள தள்ளி விட இதுக்கு தூக்கமே வராது.
ஏலே கருவாயா, முத என் கூட வா. முத மாட்டு தொழுவத்துக்கு போய் சாணிகளெல்லாம் அள்ளி போடணும். இதுதான் உன்னோட முத வேலையே, புரியுதா? வேலை மட்டும் நல்லா பார்க்கல உன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊற்றி போடுவேன் பார்த்துக்க. வாடா. இங்கே நிற்கிது வாரு மூணு மாடுக. இதுகளுக்கு ஒழுங்கா சாணி அள்ளி போட்டு பார்த்துக்கிற பார்த்துக்க. சாணி அள்ளி போடாமல் விட்டுவிட்டேன்னு வச்சுக்க, அங்கே பூரா நாஸ்தி ஆயிரும் அது மிதிச்சு மிதிச்சு. அதனால அது போட்டதுமே ஒழுங்கா எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் அது பூரா சாணியை போட ஆரம்பிச்சிரும்டா வத வதனே. நீ அதுக்குள்ளே அள்ளி போட்டுறணும், புரியுதா? வேலையை பார்க்காம எங்கிட்டாச்சும் போய் பராக்கு பார்த்துக்கிட்டு இருந்தா உன் முட்டைக்கண்ணு ரெட்டி தோண்டி போடுவேன் பார்த்துக்க. சரி சரி, போ போ, சாணி போட போகுது பாரு.
என் பாட்டி, சாணி இல்லாமல் அள்ளி போட முடியும்? என் கையெல்லாம் நாராதா? தயவு செஞ்சு இந்த வேலையெல்லாம் கொடுக்காத. வேற வேலை இருந்தால் கூட நான் பார்க்குறேன். சாணிலாம் அள்ளி போட முடியாது என்னால்.
ஏலே, நீ ஏசிலே பிறந்து ஏசிலே வளர்ந்தியாக்கும். உன்னை பார்க்க சாணி அள்ளுற மாதிரி தான் இருக்குது. நீ சின்ன வயசுல சாணி அள்ளாத மாதிரியே சொல்லாதல, ஒழுங்கா போய் அள்ளு போ. உன்னை பார்க்கறதுக்கு மாடு மேய்க்கிறதுக்கான 10 பொருத்தமும் பக்காவதால இருக்குது. உடனே மாடு மேய்க்கல அது மேய்க்கிறேன்னு சொல்லாத. எல்லாம் உனக்கு சரியான பொருத்தம் தான் இருக்குது. ஒழுங்கா போய் உள்ள பாருல வேலைய.
கருவாயன் எப்படி இருந்தியா? என்னைய கொண்டு வந்து மாட்டுச்சாணி அள்ள விட்டுட்டாளே இது கிளவி. அந்த கிளவியை சும்மாவே விட மாட்டேன். ஐயோ, சாணி போடுதே எல்லாம்.
ஏல சாணில நல்லா அள்ளுல, ஒரு சாணி கூட வேஸ்ட் ஆகக்கூடாது பார்த்துக்க. எனக்கு சாணி தான் ரொம்ப முக்கியம் பார்த்துக்க. ஒழுங்கா நல்லா அள்ளி போடு, சீக்கிரம் அள்ளுல, அடுத்தடுத்த வேலையை பார்க்க வேணாமா? ஏல காது கேட்காத கருவாப்பையில, உன்கிட்ட தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஊனாவது சொன்னா என்னடா?
மாட்டுச்சாணியை என்னடி பத்திரப்படுத்தி வைக்க போற தங்கம்னு? ஐயோ, மூக்க பொத்திக்கிட்டு அள்ளி போட்டுருவான். கடவுளே, இந்த சாணில அள்ளிட்டு எந்த குப்பத்தொட்டியில கொட்டணும்னு சொல்லி போய் கொட்டிட்டு வந்துடுறேன்.
அட கருவாயா, உனக்கு இது கூடயா தெரியாது? அந்த சாணியில எடுத்துட்டே பின்னாடியே வாடா. ஒழுங்கா ஒரு சாணியை கூட சிந்தக்கூடாது பாத்துக்க.
என் பாட்டியே சீக்கிரம் சொல்லு, இந்த சாணி இதுக்கு மேல வைக்கவே முடியல, கையில வாடை அடிச்சுக்கிட்டே கிடக்குது பாட்டியே.
ஏலே, உன்னை விட அந்த சாணி எவ்வளோ பரவாயில்ல. நல்லா அந்த சாணியை தட்டியே நல்லா செவுத்துல அடி பார்த்துக்க. செவுத்துல சீனு அடிச்சோன்னு வச்சுக்க, நல்லா போய் ஒட்டிக்கும் பார்த்துக்க. சீக்கிரம் அடியில. உனக்கு சாணி அடிக்க தெரியும்ல? தெரியும் அதெல்லாம். ஏலே நல்லா பட்டையா தட்டணும்ல, அப்பதான் சீக்கிரம் காயும், புரியுதா? சீக்கிரம் போய் தட்டுப்போ.
ஐயோ, எனக்கு வரட்டி கிட்டிலாம் தட்ட தெரியாது. என் கிராமத்துல நான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்ததே கிடையாதுப்பா.
தெரியாதுன்னா தெரிஞ்சுக்கல. முதல்ல சாணி எடு. சாணி எடுத்து நல்லா கையில தட்டி அப்படியே சாணம் அடிச்சு விட்டு பார்த்துருவோம். ஏலே சீக்கிரம் பேசிக்கிட்டு இருக்க நேரம் இல்லை, எல்லாத்தையும் எடுத்து டக்கு டக்குன்னு அடி பார்ப்போம். அடாடாடா, நல்லா தட்டுறியா கருவாயா, பரவாயில்ல, வேலையெல்லாம் நல்லா தான் பார்க்குற நீ. இன்னும் கொஞ்சம் சப்பையா தட்டியா?
கிளவி இவ்வளோ ஒரு ஆளுட்டு விட்டு வந்து வேலை பார்த்துக்கிட்டு கிடக்குறேன் பாரு.
பரவாயில்ல கருவாயா, நல்லா தான் தட்டுற. பச்சை மாவனே நல்லா தான் வளர்த்துருக்கா. நல்லா தின்னி மாட்டு பயலா இருந்தாலும் வேலையில கெட்டிக்காரனா தான் இருக்கிற. சரி சரி, அடுத்த வேலையை பார்க்கணும், வேமா வா. நான் மீன் வாங்கி வச்சிருக்கிறேன், குழம்பு வச்சுப்புடு.
ஆ சரி சரி, நான் மீன் குழம்புலாம் ரொம்ப நல்லா வைப்பேன், நானே வைக்கிறேன்னு.
சரி சரி, சீக்கிரமா போய் செய்ய, எனக்கு ரொம்ப பசிக்குது.
நீ கொடுத்த வேலையில இதான் எனக்கு பிடிச்ச வேலை, நான் போய் இப்பயே செய்யறேன் கிழவி. அடடடடடா, நம்ம வச்ச மீன் குழம்பா இப்படி மணக்குது. இப்ப வேலை செஞ்சதுல எனக்கு பிடிச்ச வேலை இந்த வேலை தான்ப்பா. என்ன மனம் மணக்குது. ஒரு மீனை உட்காந்து தின்னு பார்ப்போம்.
இந்த கிழவி வர்றதுக்குள்ள எல்லா மீனையும் தின்றணும். தின்னுப்புட்டு மீனெல்லாம் குழம்புல கரைஞ்சு போச்சு சொல்லுவோம்.
இவ்வளோ நேரம் வேலை வாங்கினால இந்த சோத்தை பூரா நானே தின்னு முடிக்கணும் எப்படியாச்சும். நல்லா தும்ப உட்காந்து. ஏ பாட்டியே பாட்டியே, மதியானம் லஞ்ச் ரெடி, சீக்கிரம் வா. பாட்டி, ஒரே ஒரு தப்பு மட்டும் நடந்து போச்சு பார்த்துக்க. மீன் குழம்புல மீனெல்லாம் கரைஞ்சு போச்சு பாட்டி, மன்னிச்சிரு. மொதல் தடவை வைக்கிறேன்ல, அடுத்த தடவை பார்த்து வைக்கிறேன்.
ஏல என்னல நீ என் மீன் குழம்புல மீனில் கரைய விட்டா இடத்துல தொட்டுக்க முடியும்? அதில் பூரா முள்ளா மிதக்குமே, உன் முள்ளை தூக்கி உன் மூஞ்சில போட முடியும்? சரில, இருக்கிற சொத்தையாவது எடுத்து வை. உன்னைய வேலை பார்க்க விட்டதுக்கு ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையா வச்சு விடுறியே நீ.
ஏ பாட்டி, நீ இந்த குழம்ப சாப்பிட்டு பாரு, ரொம்ப ருசியா இருக்கும். என்ன பாட்டி, நான் வச்ச மீன் குழம்பு ரொம்ப ருசியா இருக்கா? நாக்க சொல்லிட்டுக்கிட்டு திங்கிற. இப்படி தின்னு தின்னு நல்லா பெருத்து போய் கிடக்குற.
ஏழு, இது மீன் குழம்பா இல்லை தண்ணி குழம்பால? மிளகா பொடி வச்சு கொதிக்க வச்ச மாதிரி இருக்குது. என்னல குழம்புது?
என்ன பாட்டி இப்படி சொல்லிட்ட? நான் குழம்பு ரொம்ப ருசியாக தான் வச்சேன். உன் வாய்க்கு எது வழங்கலைன்னு நினைக்கிறேன். நீ வயசாயிடுச்சுல, அதனால தான் உன் வாய்க்கு வழங்க மாட்டேங்குது போல. உன் வாய்க்கு உப்பையும் மிளகாவையும் அரைச்சி வச்சா கூட உரைக்கலன்னு சொல்லுவா போலயே.
ஏலே நீ போட்டு சாப்பிடல, நான் வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்துடுறேன்.
அடடா, இன்னைக்கு எல்லா சாப்பாடையும் போட்டு வெளுத்து கட்டிட வேண்டியதுதான். ஆஹா, இன்னைக்கு மீன் குழம்பு நமக்கு கிடைச்சதுடா. என்ன கொஞ்சம் மீனை அப்படியே ஒளிச்சு வச்சிருந்திருக்கலாம். ஐயோ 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 கடவுளே, நான் என்னத்தான் சொல்ல முடியும்? ஏன்டா மொத்த சட்டியில் இருக்கிறதையும் காலி பண்ணி வச்சுட்டேன். நான் ஒரு சோறு வச்சா 3 நேரத்துக்கு வச்சுக்குவேன், அதுக்கு நாளைக்கு வச்சுக்குவேன்டா. இப்போ எல்லாத்தையும் போட்டு தின்னுப்புட்டானே இவன். வேலைக்கு பக்கத்து வந்தா 2 நாள் சம்பளத்தை ஒரே நாள் எடுத்துட்டு போறானே. ஏன்டா இப்படி சோத்தை போட்டு தின்னேன்னா ஒரு நாளைக்கே எனக்கு எவ்வளோ காசு வரும் தெரியுமா? நீ வேலை பக்கம் வந்தியா இல்லை எனக்கு செலவு இழுத்து விட வந்தியா? கருவாய் தின்னுக்கிட்டே உட்காந்துருக்கிறேன் பாரு. இங்கே பாருடா, இங்கே தேங்காயில் இருக்கு பார்த்தியா? இது பூரா இன்னைக்கு உரிச்சு வைக்கணும் பார்த்துக்க. நல்லா உரிச்சு வை, புரியுதா? அட எனக்கு இதெல்லாம் கை வந்த கலை கிழவி, நீ போ, நான் உரிச்சு வைக்கிறேன் பாரு. எப்படி சூப்பராக உரிச்சு வைக்கிறேன் மட்டும் பாரு. இங்கே பாரு, நான் வரதுக்குள்ள மொத்த தேங்காயும் நீ உரிச்சு வச்சிருக்கணும். கருவா எனக்கு இதெல்லாம் கை வந்த கலைங்க, எப்படி சல்லு சல்லு சல்லுன்னு உரிச்சு வைக்கிறேன் மட்டும் பாரு. ஐயோ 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 கடவுளே, நான் என்னத்தன்னு சொல்ல முடியும்? ஏன்டா லூசு பயலு, எதுக்குடா தேங்காவை குடுமையெல்லாம் எடுத்து வச்சிருக்கிற, குடுமையெல்லாம் காலி பண்ணி வச்சிருக்கிற? என் குடும்பத்துக்கே ஆகாம போயிருமே, எதுக்குடா குடுமையெல்லாம் எடுத்து வச்ச? கேட்கறதுக்கு பதில சொல்றா. நான் சொன்னதுக்கு எல்லாம் தெரியும்னு சொன்னேன், இப்போ தேங்காய் குடுமி இல்லாமல் வச்சிருக்கிற, இப்படியே கொண்டு போய் வீட்டில் வச்சேன்னா என் வீட்டு நிலைமை என்னடா ஆகுறது? ஏ லூசு கிழவி, உனக்கு எதுவும் மண்டையில் லூசு கீசு பிடிச்சிருச்சா என்ன? குடுமி எங்கே இருக்குது தேங்காய்க்கு? தேங்காய்க்கு முடியெல்லாம் இருக்குமா என்ன? நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். அடே கருமேட்டு கருவாயா, அங்கே பாரு, அந்த தேங்காவில் நீட்டிக்கின்னு ஒன்று நிற்கும்ல, அதை ஏன்டா பிடுங்கி வச்சேன்னு கேட்குறேன். புத்தி இருக்கா இல்லையாடா? அதை பிடுங்கக்கூடாதுன்னு கூடியா உனக்கு தெரியாது? எனக்கு என்ன கிழவி தெரியும், நீ சொன்ன நான் செஞ்சு வச்சுட்டேன். ஐயோ என்ன மேலே சத்தம்? அடடா தேங்காய் உழுவ போகுது, பிடிச்சி இழுத்து விட்டுருவோம். ஐயோ கிழவியே, உன் உயிரை கொடுத்து என் உயிரை காப்பாத்திட்டியே. தேங்காய் உன் மண்டையில விழுந்துருச்சே கிழவி. ஏன் கிழவி என்னை இங்கிட்டு இழுத்து விட்டு நீ அங்கிட்டு போன? உனக்கு எவ்வளோ பெரிய நல்ல மனசு கிழவி. நான் உன்னை விட்டுருவேனா? இதை தூக்கிட்டு போய் காப்பாத்துறேன் பாரு. இல்லை தடி மட்டும் பையில தேங்காய் உழுகுன்னு தெரிஞ்சு வேணும்னே என்னை இழுத்து போட்டதானே. எனக்கு நல்லாவே தெரியும், என்னை இறக்கி விடுடா, என்னை எங்கேயும் தூக்கிட்டு போகாது, இறக்கி விடு. என் கருவாயா இறக்கி விடல என்னைய.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒப்பீனியன் நிச்சயமா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.